இன்றைக்கி தேன் நெல்லிக்காய் செய்ய போகிறோம். அதுக்கு நான் அரை கிலோ நெல்லிக்காய் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் இட்லி சட்டியை வச்சு அரை சட்டிக்கு வெந்நீர் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நல்லா கழுவி இட்லி சட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ வேக வச்சுக்கலாம். வெந்நீர் சூடாயிடுச்சு. இப்போ அடுப்பில் வச்சுக்கலாம். 20 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இன்றைக்கி அரை கிலோ நெல்லிக்காய்க்கு அரை கிலோ நாட்டு சக்கரை எடுத்துருக்கேன். இப்போ அடுப்பில் சட்டி வச்சுக்கலாம். அரை கிலோ நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். 2 பாக்கெட் சேர்த்துக்கலாம். சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கரையட்டும். இதுக்கு கம்பி பதம்லாம் தேவையில்லை. லைட்டாக அந்த நாட்டு சக்கரை கரைஞ்சா போதும். 20 நிமிஷம் ஆச்சு. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து எடுத்து லைட்டாக கத்தியை வச்சு கீறிக்கலாம். இப்போ நல்லா எடுத்தாச்சு. லைட் லைட்டாக இப்படி கீறி கீறி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கீறி விட்டுக்கலாம். இப்போ எல்லா நெல்லிக்காயும் தட்டிக்கலாம். இப்போ எல்லா நெல்லிக்காயும் தட்டியாச்சு. நல்லா அந்த தண்ணி லைட்டாக வந்து இந்த சாறு எல்லாம் இப்போ கீறி விட்டது எல்லாமே அதுக்குள்ளே அப்போ தான் அந்த சாறெல்லாம் இறங்கி தேன்லாம் இறங்கி இந்த டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக அந்த தண்ணி வற்றி வரணும். அப்போ தான் எல்லாமே இந்த சாறுக்குள்ளே இறங்கும் நெல்லிக்காயெல்லாம். நல்லா சாறுலாம் நல்லா உள்ளே இறங்கிருச்சு. ஒரு ஜூஸியான நெல்லிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் நல்லா ரெடி ஆயிடுச்சு. 6 மாதம் வரை எதுனாலும் கெட்டு போகாது. சூப்பராக நெல்லிக்காய் செஞ்சு இது போல் நீங்களும் செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கண்ணாடி பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேன் நெல்லிக்காய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நெல்லிக்காய் சாப்பிடாத கூட சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்குது.